ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரவுடி வந்து கனகாவை கூப்பிட்டு வராங்க. அந்த ரவுடி வந்து சொல்கிறாங்க, சூர்யா தான் இந்த குழந்தையோட அப்பான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் பொய் சொல்ல முடியாது, நான் உண்மையை தான் சொல்ல போகிறேன். மல்லிகா என் குழந்தைய காப்பாற்றினவ, அவ குழந்தைக்கு யார் அப்பான்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த குழந்தையோட அப்பா வந்து விஜய் தான். விஜயும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் எங்கள் ஊருக்காக ட்ரிப் வந்திருந்தாங்க. அப்போ எங்கள் ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மல்லிகாவுக்கு வந்து விஜயை வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லா பேசி பழகினாரு. விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விஜயை வந்து மல்லிகா வச்சு கலாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து போதை மாத்திரையை வந்து ஜூஸ்ல கலந்து விஜய்க்கு கொடுத்துட்டாங்க. அந்த டைம்ல தான் மல்லிகா வந்து விஜய்க்கு வந்து சாப்பாடு கொடுக்க போனா. விஜய் வந்து அவர்கிட்ட க்ளோஸா இருக்கவும் அவர் நம்ம கிட்ட பிடிச்சிதான் க்ளோஸா இருக்காருன்னு சொல்லிட்டு அவளும் அதை அக்செப்ட் பண்ணி அவங்க கூடயே இருந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மூலியமா வந்த குழந்தை தான் அழகின்னு சொல்றாங்க. அதை கேட்டு வந்து விஜய் ஷாக் ஆறாரு. இதுக்கப்புறம் நடந்த விஷயத்த வந்து சூர்யா சொல்வாருன்னு சொல்லிட்டு கனகா சொல்றாங்க. மல்லிகா வளர்த்தவங்க தான் அழகியும் வளர்த்தாங்க. பட் அவர் கேஜ் ஆகுறதுனால ஆசிரமத்துல சேர்க்கணும்னு நினைச்சாரு. ஆசிரமத்துல சேர்க்கும் போது தான் சரோஜினி மேம் தெரியும். அப்பா அம்மா இருக்கிற குழந்தைய வந்து நாங்கள் ஆசிரமத்தில் எடுத்துக்க மாட்டோம், நாங்கள் அவளை அப்பாவோட சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சூர்யா வந்து அந்த தாத்தாவை பத்தி விசாரிச்சு அந்த தாத்தாவை பார்க்கறதுக்காக வந்தாரு. அந்த தாத்தா கிட்ட விசாரிக்கும் போது அவர் வந்து வீட்டுக்கு வந்து பேச ட்ரை பண்ணியிருக்காரு. பட் விஜயோட அப்பா தான் அதை வந்து தடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல் தெரிய வருது. எல்லாருமே ராகவேந்திரனை வந்து பாக்குறாங்க. Thank you.